நீதிமன்றத்தின் புனிதமான மாண்பு இன்று கேள்விக்குறியாகி நிற்கிறது. ஒரு நீதிபதியே சட்டத்தையும் ஜனநாயக நெறிமுறைகளையும் மீறி செயல்படுவது அதிர்ச்சியளிக்கிறது. இது தனிப்பட்ட தாக்குதல் அல்ல, நீதித்துறையை காவிமயமாக்கும் சதி. வழக்கறிஞர் Vanchinathan மீது நீதிபதி ஜி.ஆர். சாமிநாதன் நடத்திய திடீர் விசாரணை சட்ட நெறிமுறைகளுக்கு அப்பாற்பட்டது. நான் சாதி பாகுபாடு அடிப்படையில் செயல்படுகிறேனா என்ற கேள்வி நீதிமன்றத்தின் கண்ணியத்தை குலைக்கிறது. இது ஒரு நீதிபதியின் அதிகார துஷ்பிரயோகம். Vanchinathan எழுத்துப்பூர்வமாக விளக்கம் கேட்டபோது அவரை மீண்டும் விசாரணைக்கு அழைத்திருப்பது அப்பட்டமான மிரட்டல். பொதுவெளியில் கோழை என அழைத்தது நீதித்துறை வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி. இது கண்டிக்கத்தக்க செயல். வழக்கறிஞர் Vanchinathan RSS மற்றும் பாஜகவின் இந்துத்துவ அரசியலுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். திருப்பரங்குன்றம் கோயில் விவகாரம் உட்பட பல சட்ட போராட்டங்களில் அவர் முன்னின்று செயல்படுகிறார். இது காவி பரிவாரங்களுக்கு பெரும் எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அரசியல் பின்னணிதான் Vanchinathan மீதான நெருக்கடிகளுக்கு அடிப்படை காரணம். நீதித்துறையை பயன்படுத்தி அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் காவி பாசிசத்தின் அப்பட்டமான வெளிப்பாடு இது. இது பார்ப்பன சதி மட்டுமல்ல, சூத்திர சுதி இல்லாமல் பார்ப்பன சதி ஒலித்ததில்லை. சட்டம் மதச்சார்பற்ற ஜனநாயகம் என்று சொல்லப்பட்டாலும் மத உரிமை எனும் சட்டப்பிரிவின் உள்ளே காவி பாம்பு படம் எடுக்கிறது. நீதித்துறையும் ஆளும் வர்க்கத்தின் அரசியல் சித்தாந்தத்தை பிரதிபலிக்கும் கருவியாக மாறி வருகிறது. இது அதிர்ச்சியளிக்கும் உண்மை. பாஜகவின் கபட அரசியல் நீதித்துறையையும் விட்டு வைக்கவில்லை என்பது உறுதியாகிவிட்டது. பல நீதிபதிகள் RSS பின்புலத்தில் செயல்படுகிறார்கள். இது நீதித்துறைக்கு ஒரு கடும் களங்கத்தை உருவாக்குகிறது. மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி.ஆர். சாமிநாதனுக்கு அப்படி என்ன வானளாவிய அதிகாரம்? வழக்கறிஞர் Vanchinathan உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எழுதிய தனிப்பட்ட புகார் கடிதம் எப்படி அதிமுக நபரால் பொதுவெளிக்கு வந்தது? நீதிமன்றமே சங்கிகள் மன்றமானால் எங்கே முறையிடுவது? தன் மீதான புகாரை தானே விசாரிப்பது என்ன வகையான ஜனநாயகம்? வாஞ்சிநாதனை நீதிமன்றத்தில் அழைத்து அவமானப்படுத்துவது என்ன பண்பாடு? இந்த ஜனநாயகம் யாருக்கானது? திராவிடர் கழகத் தலைவர் ஆசிரியர் கீன் வீரமணி அவர்கள் நீதிபதி ஜி.ஆர். சாமிநாதன் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். புகார் கொடுத்தவரை மிரட்டும் வகையில் விசாரிப்பது சரியல்ல என்று அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தின் மாண்புகள் மக்கள் மத்தியில் மதிப்பிழக்கக்கூடாது. நீதித்துறை சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும். இல்லையேல் இது ஜனநாயகத்தின் அஸ்திவாரத்தையே அசைத்துவிடும்.
வழக்கறிஞர் Vanchinathan மீதான இந்த தாக்குதல் தனிப்பட்ட சம்பவம் அல்ல. இது RSS பாஜக கும்பலின் அரசியல் சித்தாந்த தாக்குதல். சட்டப்படியே கூட ஒரு வழக்கறிஞர் சுதந்திரமாக இயங்க முடியாத நிலையை இது காட்டுகிறது. நீதிமன்ற மாண்பு என்றெல்லாம் பூசி மெழுகத் தேவையில்லை. ஜனநாயக சக்திகள் இந்த அத்துமீறலை கடுமையாக கண்டிக்க வேண்டும். நீதித்துறையின் சுதந்திரத்தையும் ஜனநாயக நெறிமுறைகளையும் பாதுகாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இந்த அநீதிக்கு எதிராக உங்கள் குரலை உயர்த்துவோம். இந்த பதிவை சட்ட ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள் மற்றும் ஜனநாயக சக்திகள் அனைவரிடமும் பகிருங்கள். நீதித்துறையின் மாண்பை காக்க ஒன்றிணைவோம்.